Hi friends, welcome to Kairali Samayal. Kairali சமையலில் சிக்கனை கழுவிட்டு அடுத்தது கறி வைக்கிறது எப்படிங்கிறத காமிக்கிறேன். இது ட்ரெடிஷ்னல் மெத்தடு, பெரலன்னு சொல்கிறது. இதில் சேர்க்குறது என்னென்னா மிளகா பொடியோட காரம் இல்லை, பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான். அது போக ஸ்பைசஸோட காரம் வரும், அவ்வளோதான். தக்காளி சேர்க்குறதுனா சேர்த்தலாம், நான் தக்காளி சேர்த்த முடியாது, அதனால் தக்காளி சேர்த்தலை. அப்புறம் வந்து மல்லிப்பொடி, மிளகாப்பொடி இல்லை, ஸ்பைசஸ்ஸு, அவ்வளோதான். பச்சை மிளகாவோட காரம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. பெருஞ்சீரகம் போட்டுடலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு க்ரஷ் பண்ணது. இது கூடவே பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இங்கே வந்து சின்ன வெங்காயம் எடுக்கிறதே இல்லை, தாளிக்கிறதுக்காக, கடுகு தாளிக்கிறதுக்காக மட்டும் சின்ன வெங்காயம் ஒன்றோ ரெண்டோ சேர்த்துவாங்க, அதோட சரி. அதுவே பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நினைப்போம் இப்போ சின்ன வெங்காயத்தில் ரொம்ப டேஸ்ட் இருக்குது, நிறைய சேர்த்தணுன்னு. ஆனால் அது ஒன்றும் இல்லை, பெரிய வெங்காயம் சேர்த்தியே நல்ல தாராளம் டேஸ்ட்டு தாராளமாக இருக்கும். பார்க்கலாம், இது வணங்கட்டும். இப்போ வந்து பச்சை மிளகாய் சேர்த்திடலாம். பச்சை மிளகாவோட காரம், அது போக பட்டை கிராம்போட காரம் வரும், அவ்வளோதான். இது பேர் வந்து பிரளன். அது வந்து ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு, ரொம்ப ஸ்பெஷலான ஃபுட்டு தான். கல்யாணமாகி புது யாராவது வீட்டுக்கு விருந்துக்கு போகிற பொண்ணு மாப்பிள்ளைக்கு இந்த இந்த கறி வச்சு கொடுப்பாங்க ஸ்பெஷலாக. இப்போ வந்து எல்லாமே ஆர்டர் கொடுக்குறாங்க. அது போக புது புது வெரைட்டி இருக்குது. யாருக்குமே ட்ரெடிஷ்னலாக ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு வந்து சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. புது விதமான ஐட்டம்ஸ் தானே எல்லாருக்குமே பிடிக்கும். பச்சை மிளகாய் நிறையா போட்டிருக்கிறேன். இனி வந்து கருவேப்பிலை, இதுக்கு வந்து நல்லா என்னது தேங்காய் பால் சேர்த்தணும், நல்ல போல் தேங்காய் பால் சேர்த்தணும். இப்போ இது நல்லா வணங்கிருச்சு. நான் வந்து ஒரு ஒரு கிலோக்கு கொஞ்சம் மேலே சிக்கன் வரும். இப்போ வந்து மல்லிப்பொடி சேர்த்திடலாம். இந்த மல்லிப்பொடி நல்ல கிரேவி தரும். அது போக இதோட பேர் பெரலங்கிறதுனால பெரண்டு இருக்கும்னு நினைக்கிறேன், அதனால் இது பேர் பெரலன்னு சொல்கிறாங்க. இதை வந்து சேர்த்திடலாம். மல்லிப்பொடி சேர்த்திட்டு மஞ்சள் பொடி, அடுத்தது கரம் மசாலா ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சது.
இப்போ நம்ம வாசனை பொருள், கிரேவிக்கு வேண்டிய மல்லிப்பொடி இதெல்லாம் சேர்த்திட்டோம். இனி வந்து சிக்கனை போட்டுடலாம். சிக்கனை போட்டு தண்ணியே ஊற்றாமல் இதில் வர தண்ணினால் தண்ணியில் வெந்தால் அந்த சிக்கன் இதை விட பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு புது புது வெரைட்டியில் அந்த காலத்தில் இருந்து செய்கிற ஒரு வெரைட்டி தான். இனி வந்து உப்பு போட்டுடலாம். இனி இது மூடி வச்சு வேக வைக்கணும். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இதை திறந்து பார்த்து கிளறி கொடுக்கணும். ஏன்னா அடுக்கி பிடிச்சிடக்கூடாதுல்ல, அதனால கிளறி கொடுக்கணும். சிக்கனில் உள்ள தண்ணியிலேயே அது வெந்தால் போதும். இடையில இடையில கிளறி கொடுத்தா போதும். நீ வந்து தேங்காய் பால் ஊற்றணும். இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமேல தேங்காய் பால் ஊற்றணும். அப்புறம் வாசனை திரவியங்கள்லாம் கம்மியாக இருந்ததுன்னா அதுவும் கூட கொஞ்சம் நசுக்கி போடணும். இன்னும் வேகலை, அது வேகட்டும். இதுக்கு இடையில ஒன்று நான் ரெண்டு மூணு தடவை திறந்து பார்த்து கிளறி விட்டுட்டு இருந்தேன். ஏன்னா தண்ணி ஊற்றலை, அது போக அது அடுக்கி பிடிச்சிடாம இருக்கணும். அதனால நான் இடையில இடையில திறந்து பார்த்து இது பண்ணேன், கிளறி விட்டேன். இப்போ சிக்கன் எந்த அளவு வெந்திருக்குன்னு நம்ம இதை பார்த்தா தெரியும். நம்ம கோழியோட ஒரு இரைப்பை இருக்கும்ல, இதை வந்து தொட்டு பார்த்தோம்னா தெரியும். இது இந்த சைடில் ஸ்பூன் வச்சு அமுக்கி பார்த்தா அது வெந்திருந்ததுன்னா பிஞ்சு வரும்ல, அந்த மாதிரி வந்திருந்ததுன்னா போதும். இப்போ நல்லா வெந்து தான் இருக்குது. நமக்கு கிரேவி இல்லையே கிரேவி இல்லையேன்னு ஒரு மாதிரி இருந்து இருக்கும். அதனால நம்ம இதுக்கு வந்து தேங்காய் பால் ஆல்ரெடி இந்த ட்ரெடிஷ்னலாக செய்கிற இந்த வெரைட்டிக்கு தேங்காய் பால் சேர்த்துறது தான். இது வந்து சேர்த்திடலாம். இது ரெண்டாவது பால். ஃபஸ்ட்டு பால் கான்சன்ட்ரேட் பால். நம்ம தேங்காவை வந்து அரைச்சி ஒரு ஒரு அரை மூடி தேங்காய் அப்படின்னா இந்த டம்ளரில் ஒரு கா டம்ளர் தண்ணி ஊற்றி, கா டம்ளரே ஜாஸ்தி, பல்ஸில் போட்டு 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 அந்த இதை வந்து க்ரஷ் பண்ணி அதிலேருந்து தேங்காய் பால் எடுக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு பால். தண்ணியே ஊற்றாமல் அந்த சிரண்டின தேங்காவை ஒரு தோரத்தில் மல் துணியில் போட்டு ஒரு உருண்டை மாதிரி கட்டி இதை ஊற்றிடலாம். மல் துணியில் வச்சு கட்டி அந்த கொட்டாங்குச்சி வச்சே அமுக்கிறது. கொட்டாங்குச்சி வச்சு அது ஒரு இட அரைக்கல் இருக்குமில்ல, அம்மிக்கல், அந்த அம்மிக்கல்ல வந்து வச்சு அதை அமுக்கும்போது பால் கிடைக்கும். இவ்வளோ தான் கிடைக்கும். அமுக்கி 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 கொட்டாங்குச்சியை வச்சு நசுக்கி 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 அந்த பால் வந்து கிடைக்கிறதே இத்தனை தான். அதுதான் கான்சன்ட்ரேட்டு ஒரிஜினல் தேங்காய் பால். ஆனால் நம்மளால் அந்த மாதிரிலாம் எடுக்க முடியாது. ஆனால் இதுலேயே தாராளமான டேஸ்ட்டு நமக்கு வரும்.
நல்ல வாசனை வருது. மல்லிப்பொடி, மிளகா பொடி மட்டும்தான் கரம் மசாலா. அது வந்து பட்டை கிராம்பு ஃப்ரெஷ்ஷாக இடித்து போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து குருமிளகு இருக்குது. எல்லா ஸ்பைசஸும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நான் மிக்சியில் க்ரஷ் பண்ணி அதை சேர்த்திருக்கிறேன். தேங்காய் பால் எடுக்கிறதும் கூட ஒரு சின்ன டிப் என்னென்னா, தேங்காவை நம்ம முழுவத்தோட ஃப்ரிட்ஜில் வச்சாலும் தப்பில்லை. அப்படியே வச்சு அந்த தேங்காய் தண்ணியை இது பண்ணலாம், குடிக்கவும் செய்யலாம். அப்போ கூலாக நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். சிரண்டுறவங்களுக்கு சிரண்டலாம். அப்படி இல்லாட்டி தோண்டி மிக்சி ஜாரில் சின்ன ஜாரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தோண்டினோம்னா ரொம்ப ஈஸியாக தோண்டலாம். அந்த காலத்தில் தோ தேங்காய் சிரண்டுறதுக்காகவே வாரத்துக்கு மூணு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மேடு வருவாங்க. வந்தாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு என்ன வேலை கொடுக்குறதுன்னு தெரியாது. கடைசியில் இதுதான் ஒரு அஞ்சாறு தேங்காய் வந்து சிரவி வச்சுட்டு போயிரு அப்படின்றது. அது ஒரு பெரிய வேலையாக இருந்தது. கிரைண்டர்லேயே அந்த அட்டாச்சு உள்ளது தான். ஆனாலும் ட்ரெடிஷ்னலாக செஞ்சு அது பழகுனதுனால நம்ம திரும்ப திரும்ப அதே பழக்கம் தான். இப்போல்லாம் அப்படி பண்ணுறதே இல்லை. அதுக்காக நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப ஈஸியாக இப்போ நல்லா இது கிரேவி அப்படியே குறுக்கி வருது. நல்லா நல்லா வாசனை வருது. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. சிக்கன் எப்போதும் வாங்கும்போது ஒரு ரெண்டு கிலோய்க்குள்ளே உள்ள சிக்கனாக வாங்கணும். அப்போ தான் அது சீக்கிரமாக வேகும். அதில் டேஸ்ட்டும் ஜாஸ்தி. இனி வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்துடலாம், ஊற்றிடலாம். இது வந்து ட்ரெடிஷ்னலாக சோறுக்கு வைக்கிறது. அப்புறம் அப்பம் கொடுப்பாங்க. நான் சொன்னேன்ல, இந்த கல்யாணமாகி வர பொண்ணு பொண்ணு மாப்பிள்ளைக்கு விருந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த ஐட்டம் உள்ளது தான். மல்லி இலை போடுறதுன்னா போடலாம். அப்பம், ஆப்பம், அப்புறம் வந்து சோறு கூடையும் சாப்பிட்லாம். இது அந்த காலத்தில் மல்லிப்பொடி வந்து நல்ல ப்ரௌன் கலரில் இருந்துட்டு இருந்தது. இப்போ வந்து எப்படி இருக்குது பாருங்கள், மஞ்சள் கலரில் இருக்குது. இந்த காலத்தில் இது வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும் இந்த கறி. நான் இப்பயும் ஞாபகம் இருக்குது, நானும் கல்யாணமாகி வந்த காலத்தில் ஒரு ஒரு வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிட போகும்போது கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்திடலாம். உப்பு வந்து கல் உப்பு தான் நான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது. இனி வந்து மல்லி இலை போடலாம். மல்லி இலை இங்கே இல்லை, அங்கே வாங்க போனோன்னாலுமே சூப்பர் மார்க்கெட்டில் மட்டும்தான் மல்லி இலையெல்லாம் இங்கே வாங்க கிடைக்கும். பெரும்பாலும் மலையாளிஸ் வந்து மல்லி இலை யூஸ் பண்ணுறதில்ல, ரொம்ப ரேர், ரொம்ப ரேர். அப்புறம் இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை வேணால் சேர்க்கலாம். கொதிச்சாலும் தப்பில்லை. ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்றி கொதி கொதிச்சாலும் தப்பில்லை இந்த கறிக்கு. இது வந்து ரொம்ப டேஸ்டான ஐட்டம். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ப்ரெட்டும் நம்மளோட பெரலன் கறியும், சிக்கன் பெரலன் கறி. இது வந்து பச்சை ரொட்டின்னு சொல்கிறது. போர்மாலேயே அவங்களே செஞ்சு நமக்கு சாதாரண ஸ்லைஸ் ஆக்கி தரமாட்டாங்க. இப்போ கொஞ்ச நாளாக ஸ்லைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதுக்கு நல்ல காம்பினேஷன் சப்பாத்தி, பரோட்டா, அப்பம், ஆப்பம், ஈவன் பொட்டு புட்டுக்கும் உப்புமாக்கும் கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டான இந்த வெரைட்டியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.